Trophy அடுத்து எடுத்துக்கிறோங்க.
விளையாட்டு வீரர்களுக்கும் விளையாட்டை ஆதரிப்பவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்துகிறாங்க, விளையாட்டை வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்கிறதே இல்லை. அது வந்து என் மனசில் ரொம்ப நாளாக அது ஒரு மிகப்பெரிய காயமாக இருந்தது. உலக அளவில் பார்த்தீங்கன்னா நம்மளோட மிக குறைவான மக்கள் தொகை கொண்ட நாடுகள்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் பதக்க பட்டியலில் டாப்பில் இருக்காங்க. உலகத்திலே நம்பர் ஒன் மக்கள் தொகை கொண்ட நம்ம நாடு பார்த்தீங்கன்னா முதல் நூறு இடத்துக்குள்ள ஏன் ஒரு பதக்கமாவது வாங்காதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஏக்கத்தோட நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த டிவி நிகழ்ச்சியில் நம்ம இந்தியா பதக்கம் வாங்குச்சா இல்லையான்ற மட்டும் தான் பார்க்கணுமே தவிர நம்ம வீட்டு பசங்களை விளையாட ஆரம்பிச்சு அவங்க பதக்கம் வாங்கணுங்கிற எண்ணம் நமக்கு கொஞ்சம் கூட இல்லை. அதுக்கு காரணம் கேட்டால் விளையாட போனால் படிப்பு கெட்டு போயிடும், விளையாட போனால் கெட்ட சகவாசம் வந்துடும், விளையாட போனால் அவனோட வாழ்க்கை ஸ்பாயில் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு கருத்து தான் இருக்கே தவிர விளையாட்டுலையும் சாதிக்கலாம், படிப்பில் மார்க்கு குறைஞ்சாலும் விளையாட்டுத்துறையில் சாதிச்சா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் காலேஜ் சீட்டு கிடைக்கும், ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் ஜாப் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு மைண்டில் எடுத்துக்கிறதே கிடையாது. மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லையா, மாணவர்களுக்கு விழிப்புணர்வு இல்லையா, கற்றுக் கொடுக்குற ஆசிரியர்களுக்கு இல்லையா, இல்லை அரசாங்கத்துக்கு இல்லையான்றது நமக்கு அது கரெக்டாக சொல்ல முடியல. ஏன்னா எல்லா பக்கமும் தப்பு இருக்குது. என்னுடைய ஆதங்கம் என்னன்னா, படிப்புக்கு கொடுக்கக்கூடிய அதே அளவு முக்கியத்துவம் விளையாட்டுக்கும் கொடுக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல துறையில் இருக்கிறவங்க, பல துறையை சேர்ந்தவங்களும் இன்னைக்கு இந்த விளையாட்டு நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அவங்க அடி மனசில் இருக்கக்கூடிய விளையாட்டை மீதான காதல். உலகத்தில் இருக்கிற அனைத்து மனிதனுக்கும் வாழ்க்கையில காதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இல்லாமல் இருக்காது. ஆணுக்கு பெண் மீதோ பெண்ணுக்கு ஆண் மீதோ அது மட்டும் காதல் கிடையாது. படிக்கக்கூடிய மாணவன் படிப்பு மேல வைக்கிறதும் காதல் தான். ஒரு விளையாட்டு வீரன் விளையாட்டு மேல வைக்கிறதும் காதல் தான். இராணுவத்தில் இருக்கக்கூடிய வீரர்கள் பார்த்தா தன்னோட உயிரை துச்சமாக நினைச்சு நாட்டுக்காக போடுறாங்க, அவங்களுக்கு இராணுவத்து மீது காதல். எல்லாருக்கும் ஒரு காதல் இருக்கு. என்னுடைய மிகப்பெரிய காதல் விளையாட்டு, விளையாட்டோட கூடிய சமூக சேவை. இன்னைக்கு நம்ம சிட்லப்பாக்கம் ரைசிங் டீமை கூப்பிட்டுருக்கோன்னா அதுக்கான விளையாட்டுக்கு அவங்க சம்மந்தம் இருக்கா இல்லையான்றது அடுத்த விஷயம். ஆனால் அவங்கள மாதிரி உள்ளவங்களை நம்ம உள்ள கொண்டு வந்து விளையாட்டுல சேர்க்கும் போது இருக்கக்கூடிய மாணவர்களும் நூற்றுல பத்து பேராவது சமூக சிந்தனையோட மரம் நடுதல், ஏரி குளங்களை தூர்வாறுதல், இதை மாதிரி நிகழ்ச்சிகளில் கலந்துக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். அதுக்கு கா உதாரணம் நானே தான். நான் பார்த்தீங்கன்னா பள்ளியிலேருந்து கல்லூரியிலேருந்து சமூக சேவையில் நிறைய ஈடுபட்டிருக்கேன். இன்னும் சொல்ல போனால் எல்லாருமே வந்து பூங்காவை, கோயிலை, இதை மாதிரி இடத்த வந்து சுத்தம் செய்து அதை சிறப்பாக காட்டணும்னு நினைப்பாங்க. ஆனால் நாங்கள் ஒரு புதுவாக முயற்சியாக சுடுகாட்டுக்கு போய் அதை சுத்தம் செய்து அங்கே மரங்கள் நட்டு நாங்கள் பண்ணியிருக்கோம்.
நம்ம ம டாக்டர் சார் கூட பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம கூப்பிட்டப்போ பார்த்தீங்கன்னா என்ன நிகழ்ச்சின்னு கேட்டாங்க. விளையாட்டு போட்டின்னு சொன்னோம். எத்தனை மணிக்கு வரணும்னாங்க. மூணு மணிக்கு ஆரம்பித்து ஆறு மணிக்கு முடியும் சார், நீங்கள் ஒரு அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கு வந்தால் போதும்னா நாலரை மணிக்கே வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எவ்வளவோ பேஷண்ட் இருப்பாங்க, எவ்வளவோ ஒர்க் இருக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம விளையாட்டு போட்டின்னு, ஏன்னா விளையாட்டு தான் ஒரு மனிதருக்கு மிகப்பெரிய ஆரோக்கியம். வியாதி வந்ததுக்கப்புறம் மறந்து சாப்பிட்றத விட நம்ம ரெகுலராக விளையாண்டோம்னா அதுவே நமக்கு வந்து வியாதி வராமல் தடுக்குன்ற கான்செப்டில் ஐயா வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஹாஸ்பிட்டல் சார்பாக ஒரு பிசியோதெரபி ஆரம்பித்து விளையாட்டு தொடங்குறதுக்கு முன்னாடியே அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில உடற்பயிற்சிகள்லாம் அவங்க செஞ்சாங்க. அதே மாதிரி நம்மளுடைய இந்தியாவுடைய மிகப்பெரிய வருமானங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா மென்பொருள் ஏற்றுமதி. எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கி எல்லாருமே படிச்சுட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு கனவோட லட்சியத்தோட தான் இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம சாஃப்ட்வேர் துறையை சேர்ந்த டிசிஎஸ் மேனேஜர் ஆ ஆ சாரி அவங்களே வர சொல்லியிருக்கோம். அதே மாதிரி விளையாட்டு மேலே ஆர்வம் உள்ள நம்ம இந்த அரங்கத்துடைய உரிமையாளர், உரிமையாளரோட தந்தை பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற கல்லூரி பேராசிரியர். இது மாதிரி எல்லாருமே வந்து விளையாட்டு முறையில் ஆர்வம் இல்லைங்க. ஆனால் எல்லாமே வேற வேற துறையை சேர்ந்தவங்க. இதை ஒரு விழிப்புணர்வாக எடுத்து பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அரசாங்கம் எல்லாருமே மாணவர்களுக்கு படிப்போட கூடிய விளையாட்டு ஊக்குவிக்கணும். அரசாங்கத்தில் படித்தாலும் வேலை கிடைக்குங்கிறத எல்லாருக்கும் சொல்லியிருக்காங்க. விளையாண்டாலும் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இதை மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளில் இளைஞர்கள் கலந்துக்கிறாங்க, விளையாடுறாங்க, ஒரு டைம் பாஸாக போயிடுறாங்க. யாருமே இதை வந்து லைஃப் கேரியராக எடுத்துக்கிறது இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ இளம் விளையாட்டு வீரர்கள் திறமையான இருந்தாலும் பெரிய பெரிய போட்டிகளில் போய் பெரிய பெரிய பரிசை வாங்குறது. ஏன்னா கலந்துக்கிறதே அவங்க இல்லை. லோக்கலில் நம்ம விளையாடுறோம், ஜெயிக்கிறோம், முடிஞ்சுது. நம்ம ஒரு உலக கோப்பைக்கு போகணும், ஒரு ஆசிய கோப்பைக்கு போகணும், ஒரு காமன்வெல்த்துக்கு போகணும், ஒரு ஒலிம்பிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆர்வம்லாம் இல்லை. ஏதோ நம்ம ஊரில் நடக்கிற போட்டியில் கலந்துக்கிறோம், விளையாடுறோம், வெற்றி பெறுறோம், பரிசு வாங்குறோம், அதோட முடிச்சிடுறாங்க. திறமையை லோக்கல்லே வச்சுக்காதீங்க, உலக அளவில் கொண்டு போங்க. இங்கே ஜெயிக்கிறது நாங்கள் கொடுக்குற கப்போட ஒலிம்பிக் கப்புக்கு தான் வேல்யூ அதிகம். இது உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு கொடுக்கக்கூடிய கப்பு தானே தவிர இது உங்களுக்கான அடையாளம், அங்கீகாரம் கிடையாது. நீங்கள் உலக அளவில் போய் ஜெயிச்சிங்கன்னா தான் அவங்க கொடுக்குற கப்புக்கு, அங்கே கொடுக்குற பதக்கத்துக்கு தான் உங்களுக்கு உண்மையான அங்கீகாரம், உண்மையான மரியாதை. இங்கே விளையாண்ட எல்லா வீரர்களும் எதிர்காலத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு தமிழ்நாடு அணியிலையாவது இடம் பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய மிகப்பெரிய ஆசை.
நம்ம இந்த சிபிசிஎல் டோர்னமெண்ட் வந்து நம்ம வடிவேல் அவர் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு ப்ரைஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு சென்னையில் யாருமே இவ்வளோ ப்ரைஸ் கொடுத்து இந்த டோர்னமெண்ட்டு நடத்துனது கிடையாது. ஃபஸ்ட் டைம் இவர் பண்ணியிருக்காரு.
ஸோ அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். அடுத்து வந்து விருந்தினர் எல்லாத்துக்கும் வண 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 வணக்கம்.
Doubles Mahatma Gandhi Memorial Cup, Mahatma Gandhi Memorial Cup badminton tournament league Chennai sixty three badminton academy இது நடத்தியிருக்கிறாங்க. இதை வந்து மிஸ்டர் வடிவேல் அவர்கள் நடத்தி வைத்திருக்கிறார்கள். மற்றும் அவருடைய நண்பர்களும் இதில் நிறைய பங்கு வகித்து இந்த போட்டியினை வெகு சிறப்பாகவும் அதே சமயத்தில் பரிசுகளும் சேர்த்து கரும்பு தின்ன கூலி அவர் வந்து கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் விளையாட்டுன்றது அவங்க வாழ்க்கையினோட ஒரு அங்கமாக இருக்கும்போது அவங்களுக்கு ஹெல்த்துன்ற ஒரு இது தானாக வந்துடும். அவங்க ஒபீஸாக இருக்கலாம், குண்டாக இருக்கலாம், அல்லது அவங்க வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கலாம், அல்லது அவங்களுக்கு எந்த விதமான உடல் உபாதைகள் இருந்தாலும் இந்த விளையாட்டின் மூலமாக மொபிலிட்டி கிடைக்கும், மூமெண்ட்டு. இந்த மூமெண்ட்டு தான் வாழ்க்கை. வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் மூமெண்ட்டு தான். நீங்கள் நடக்கிறது மூமெண்ட்டு, உட்கார்றது ஒரு மூமெண்ட்டு, படுக்கிறது ஒரு மூமெண்ட்டு, தூங்கி எழுந்திருக்கிறதும் ஒரு மூமெண்ட்டு தான். ஏன்னா உங்களுக்கு உள்ள உடல் எல்லா இடத்துலையும் வேலை செஞ்சுன்னு இருக்கு, எல்லா உறுப்புகளும் தூங்காமல் வேலை செஞ்சுன்னு இருக்கு. அதனால் இந்த மொபிலிட்டியை கொடுக்கணுன்னா இந்த விளையாட்டுன்ற ஒன்று வந்து மிக மிக முக்கியம். இப்போ வந்து இந்தியா இல்லை, உலகம் முழுக்க வெல்னஸ், வெல்னஸ்ன்றது இயற்கையாக நம்ம இயற்கைக்கு போனோம். ஆர்கானிக் ஃபுட்டுன்றோம், ஆர்கானிக்கில் வந்து காய்கறின்றோம். அந்த மாதிரி வந்து அதுக்கு முன்னால் தோன்றியது தான் விளையாட்டு. இந்த ஆர்கானிக்லாம் வந்து நம்ம இப்போ கேள்விப்படுறோம். ஆனால் இந்த விளையாட்டுன்றது குழந்தை பருவத்திலேருந்தே ஒவ்வொருத்தரும் விளையாடி இருக்கிறோம், விதவிதமாக விளையாடி இருக்கிறோம். இன்றைக்கி வந்து இந்த விளையாட்டுன்றது ஒரு மிகப்பெரிய அங்கத்தை வகிக்குது. அதுவும் டென்னிஸ் வந்து உலக புகழ்பெற்ற ஒரு விளையாட்டு. அதுக்கான மிக சிரமத்துடன் இந்த விளையாட்டு விழாவை நடத்தியிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மற்றும் தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடக்கும்போது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக விளம்பரம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் எந்த உதவியாக இருந்தாலும் இந்த விளையாட்டுத் துறையில் அல்லது இந்த குழுமத்தில் பங்கு இருக்கிறவர்கள், ஏற்கனவே உறுப்பினர்களாக இருக்கிறவர்கள், நாங்கள் வந்து ஸ்பெஷலாக வந்து தெரப்பிஸ்ட் வச்சுருக்கோம். அந்த தெரப்பிஸ்ட்ன்றது இந்த ஃபிசியோதெரப்பின்னு நான் வந்து சொல்ல மாட்டேன்.
ஏன்னா வருமுன் காக்கிறது தான் வந்து டாக்டரோட தொழில். வந்தப்புறம் பண்ணுறவங்களுக்கு பேர் தெரபிஸ்ட் இல்லையா, வர்றதுக்கு முன்னால். அப்போ நாங்கள் ஒரு வீடியோ ஆக்சுவலாக இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். எந்த விளையாட்டாக இருந்தாலும் அதில் இன்ஜுரி வரலாம், அடிபடலாம், ட்விஸ்ட் ஆயிடலாம். இந்த விளையாட்டை பொறுத்த வரைக்கும் ஆங்கிள் ட்விஸ்ட், நம்ம கணுக்கால் கணுக்கால் வந்து தான் அதிகமாக பாதிக்கப்படும். அதுக்கு அடுத்தது முட்டி, அப்புறம் ஷோல்டர், இன்னொன்று வந்து எல்போ. எல்போன்றது நிறைய பேர் தெரியும், டென்னிஸ் எல்போன்னுவாங்க, பேரே டென்னிஸ் எல்போ தான். அந்த டென்னிஸ் எல்போவுக்கு ட்ரீட்மெண்ட் கிடையாது, ரெஸ்ட்டு. அதை வந்து ஸ்ட்ரெச் பண்ணணும், ஸ்ட்ரென்தன் பண்ணணும், தென் ஃபிட்னஸ் கொண்டு வரணும். அதுக்கான சிறந்த துறையை சேர்ந்தவங்க நம்ம மருத்துவமனையில் இருக்கிறாங்க. நீங்கள் இங்கே இருக்க அத்தனை உறுப்பினர்களும் அந்த மாதிரி இதை இங்கே கிளப் இருக்கிற மாதிரி ஹெல்த் கிளப்புன்னு ஒன்றை வந்து பெருங்களத்தூரில் நான் க்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்கள்லாம் அதில் சேர்ந்து பலனடையணும். இது ஒன்றும் பணத்துக்காக செய்யலை. கிட்டத்தட்ட நான் முப்பத்தி ஏழு வருஷமாக பெருங்களத்தூரில் இருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் நலமாக இருந்தால் எல்லா இடமும் சிறப்பாக இருக்கும். மக்கள் நலம் குறைஞ்சதுன்னா மனநலம் குறைஞ்சிரும், மனநலம் குறைஞ்சா உடல் நலம் குறைஞ்சிரும். அதனால நீங்கள் எல்லாரும் இந்த ஸ்போர்ட்ஸில் கட்டாயம் பங்கெடுத்துக்கணும். இன்ஃபேக்ட் எங்களுடைய இரண்டு இவங்க எங்களோட இணைந்து இயங்கக்கூடிய ரெண்டு பேர் நர்மதா அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன்னா அவங்க தான் இந்த கொண்டு வந்தாங்க, இந்த இடத்துக்கு என்னை வந்து வரணும், சீஃப் கெஸ்ட்டாக வரணும், நீங்கள் இங்கே வந்து பார்க்கணுன்னாங்க. அதே போல் ஷீலான்ற என்னுடைய ஆல்மோஸ்ட் ஆப்ரேஷன்ஸ் மேனேஜர் அவங்க அவங்களும் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன். இங்கே வந்து இந்த ஃபைனல் மேட்ச் அப்போ தான் என்னால் வர முடிஞ்சது. ஏன்னா தொடர்ச்சியாக இன்றைக்கி சண்டேன்றதுனால எங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷன்லாம் இருந்தது. அடுத்த முறை முழு நேரமும் முழு ஃபங்க்ஷனையும் இருந்து அட்டன் பண்ணுவேன்றதை நான் அந்த வாழ்த்தின் மூலிமா தெரிவித்து நன்றி.
உதயகுமார் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க இந்த மகாத்மா காந்தி badminton கிளப் மூலிமா இளைஞர்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக தான் மெயினாக வந்து இவ்வளோ நல்ல எஃபர்ட் போட்டு இந்த மாதிரி ஒரு டோ டோர்னமெண்ட்டை ஒரு டூ ஆர் த்ரீ டேஸாக வந்து க கண்டினியூஸாக நடத்தி பண்ணியிருக்காங்க. நான் இது வரலாம் எத்தனையோ டோர்னமெண்ட் பார்த்துருக்கோம். ஆனால் ப்ரைஸ் வந்து ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி கொடுப்பாங்க, மேக்ஸிமம் ஃபோர் கொடுப்பாங்க. ஆனால் ஃபஸ்ட் டைமாக வந்து சிக்ஸ்டீன் ப்ரைஸ் அப்படிங்கிறது வந்து உண்மையாகவே அவரை வந்து பாராட்ட வேண்டியது. அவர் இளைஞர்களை வந்து வீரர்களை வந்து எப்படி ஊக்கப்படுத்தணும், ஊக்குவிக்கணும்.
ரைசிங் டீமோட ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் வந்து வந்திருக்கோம். நாங்கள் எப்பயுமே ஒரு ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஒரு வாலண்டியரிங் குரூப். ஒரு டென் இயர்ஸாக வந்து இயற்கைக்கும் ஒரு சுற்றுச்சூழலுக்கும் சம்மந்தமான ஒரு முன்னெடுப்புகளில் வந்து சிட்லப்பாக்கம் பகுதியில் இயங்கிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு சிட்லப்பாக்கம் லேக்குன்னு ஒரு ஏரியா வந்து ஒரு அறுபது ஆண்டு காலமாக வந்து ஒரு ஒரு முப்பது ஆண்டு காலமாக ஒரு கழிவு நீர் கலந்து ஒரு சாக்கடை ஏரியா இருந்தது, ஒரு நன்னீர் ஏரியா மீட் எடுத்திருக்கோம். இப்போ எப்படி நான் எங்களுக்கு எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டில் ஒரு வாலண்டியரிங் குரூப்பை ஏன் கூப்பிடணுன்றது ஃபஸ்ட்டு ஒரு கேள்வியாக இருந்துச்சு. அப்போ தான் சொன்னாங்க, விளையாட்டு எவ்வளவு தூரம் முக்கியமோ இயற்கையும் இயற்கை சார்ந்தும் நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வோடு இருக்கிறது நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லி அதுக்காக தான் நாங்கள் வந்து ஒரு சிட்லப்பாக்கம் ரைசிங் கூப்பிட்டோன்னு சொல்றதுக்காகவே நான் வந்து இந்த ஆர்கனைஸ் கமிட்டி வடிவேல் சாருக்கும் பிரகாஷ் சாருக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான். ஏன்னா எப்பயுமே ஒரு ஸ்போர்ட்ஸில் ஆனால் ஒரு ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக இருக்கும், ஒரு என்ஜிஓனா ஒரு என்ஜிஓ சம்மந்தமாகவே இருக்கும். ஏன்னா இதை இதுதான் நான் வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றமாக கருதுறேன். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா விளையாட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா விளையாட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஒரு ரொம்ப டிசிப்ளினாக மாற்றும். ஒரு டிசிப்ளினாக மாற்றினா நம்ம ஹெல்த்தியாக இருப்போம். நம்ம இப்போ ஹெல்த்தியாக இருக்கணும்னா நம்ம மட்டும் ஹெல்த்தியாக இருந்தால் நம்ம இயற்கையும் சுற்றுச்சூழலும் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் நமக்கு. இப்போ நம்ம சுற்றி இயற்கையும் சுற்றுச்சூழலும் நமக்கு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா முடிஞ்ச அளவுக்கு இல்லை. ஆனால் நிறைய நேரங்களில் நம்ம பல பேரை நம்ம குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம் நம்ம. ஆனால் அதுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோன்னு ஒரே தீர்வாக ஒரு சில மாற்றங்கள் உருவாகணும்னா அரசாங்கம் மாறணுமா, அதிகாரிகள் மாறணுமா, மக்கள் மாறணுமா இல்லை, நம்ம அனைவரும் சேர்ந்தாதான் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியுன்றதான் எங்களோடது. அதுக்கு வந்து ஒரு பெரிய முன்னுதாரணமாக சிட்லப்பாக்கம் மக்கள் திகழ்றாங்க. இப்போ நான் இந்த இடத்துல இருந்து பார்க்குறப்ப ஸ்போர்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், ஸ்போர்ட்ஸை இவ்வளோ தூரம், ஏன்னா நான் பார்க்குறேன் ப்ரைஸ் மணியை பார்க்குறேன், மற்ற எல்லாமே விளையாண்ட விளையாட்டை பார்க்குறேன். இவங்களை பார்க்குறப்ப ஸ்போர்ட்ஸை முன்னே எடுத்து போகிறதுக்கு இவங்க இவ்வளோ தூரம் வந்து ஒரு முன்னோடியாக இருக்கிறாங்கன்றப்ப நான் அதை ஒரு பெருமையாக பார்க்குறேன். அவங்க.